ஏசப்பாவுடைய தலையெழுத்து, அவர் நம்மை கனம் பண்ணி ஆசீர்வதிப்பார். Praise the Lord. பரிசுத்த யோவானது சுவிசேஷ புத்தகம் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம். Saint John chapter 12 verse 26. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதமுள்ள ஒரு வார்த்தை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஊழியம் இந்த தினத்தில் எல்லாருக்குமே ஒரு ஆசைப்படுகிற ஒரு காரியங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஊழியத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கிரியைகள் உண்டு. நம்முடைய வேலை ஸ்தலங்களில் லோயிலேருந்து ஹையர் அத்தாரிட்டி வரைக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொருக்கும் ஒரு விதமான வேலைகள் இருக்கும். சிலர் ஃபைல் கொண்டு போய் கொடுப்பாங்க, சிலர் டீ வாங்கி கொடுப்பாங்க, சிலர் சாப்பாடு கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க, சிலர் கிளீனிங் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஊழியங்கள் இருக்கும். உலகத்தில் நடக்கிற எல்லா வேலைகளுக்கும் ஒரு விதமான காரியங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கிரியைகள் இருக்கும். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட இந்த ஊழியத்திற்காக 2002ஆம் ஆண்டு அழைப்பை நான் மே மாதம் 25ஆம் தேதி பெற்றேன். ஊழியத்திற்காக என்னை ஒப்பு கொடுத்தேன். மே 25 2002 நான் ரட்சிக்கப்பட்டு ஜூன் 1லேருந்து 9 வரைக்கும் உபவாசம் பண்ணி ஜூன் 9ஆம் தேதி ஞானஸ்நானம் எடுத்து ஜூன் 11ஆம் தேதி எல்லாம் முழு நேர ஊழியமாக நான் வந்துவிட்டேன். 9ஆம் தேதி ஞானஸ்நானம் எடுத்து அடுத்த 3வது நாள்லாம் முழு நேரமாக ஊழியத்துக்கு வந்துவிட்டேன். இந்த நாள் வரைக்கும் கர்த்தருக்காக சாதிக்க வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று எண்ணங்கள் எனக்குள்ள தினமும் உதித்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருக்காக ஷைன் பண்ணுகிற ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆஃப்டர் ஆல் எனக்கே கர்த்தர் அதை செய்கிறத நான் அவ்வப்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்காக உண்மையாக வாழ வேண்டும் நினைக்கிறவர்களே, நம்ம யாரா இருந்தாலுங்க, எப்படியாப்பட்ட ஊழியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும், எப்படியாப்பட்ட போஸ்டிங் நமக்கு இருந்தாலும், உலகத்து பிரகாரமான வேலைகளில் உயர்வுகளில் எப்படியாப்பட்ட நிலைமையில் இருந்தாலும், நம்ம எல்லாருமே முதலாவது அவருடைய பிள்ளை, அவருடைய பிள்ளையா நாம் இருக்கிறோம். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனால் என்னை பின்பற்ற கடவன். அப்புறம் என்ன அர்த்தம்? நான் ஆண்டவருடைய வார்த்தையை நேசிக்கிறது உண்மையானால் இந்த பைபிள் வசனத்தை நான் நேசிக்க வேண்டும். என் பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படிய வேண்டும். நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஊழியக்காரனாக அவருடைய பிள்ளையாக இருக்கிறது உண்மையானால் என் குடும்பத்திற்கு செய்ய வேண்டியதை நான் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய ஊழியத்தை நான் நிறைவேற்றுகிறவனாக இருப்பேனால் என் சொந்தங்களுக்கு செய்ய வேண்டியதை நான் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்ற இருப்பேனால் பரிசுத்தாவின் கனிகளும் பரிசுத்தாவின் வரங்களும் பரிசுத்தாவின் வல்லமையும் நமக்குள் நிறைவாக இருக்க வேண்டும். அதை மாற்றக்கூடாது. தேவன் அதை தான் விரும்புகிறார்.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதுதானே எதிர்பார்க்கிறது. இயேசப்பா இந்த ஊழியத்தை நிறைவேற்றும் போது அதுதானே செய்தார். அவர் செய்யும் போது நாம் ஏன் செய்யக்கூடாது? அவர் உண்மையாக இருந்த போது பிதா அவருக்கு எல்லா விதத்திலையும் பூரணமாக உதவி செய்தது போல நாமும் அவரோடு கூட அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உண்மையாக ஓடும்போது இயேசு சாமிக்கு செய்ததை தேவன் நமக்கு செய்து முடிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம ஜபத்தினால் நம்மளால பரிசுத்தமா இருக்க முடியாது. நம்முடைய துதியினால, பாடனால, ஆராதனையினால நம்மளால பரிசுத்தமா இருக்கவே முடியாது. எதனால பரிசுத்தமா இருக்க முடியும்? அவரோடு கூட இருக்கும்போது மட்டும்தான். அவர் இல்லாம ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நன்மையும் கொண்டு வராது. அவர் இல்லாம துதிக்கிற துதி ஒரு நன்மையும் கொண்டு வராது. அவர் இல்லாம பாடுகிறது எந்த விதத்திலையும் நமக்கு சந்தோஷத்தை உண்டாக்காது. ஆண்டவர் தெளிவா சொல்லிக்கிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேன் அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஏசப்பா எங்கெங்கெல்லாம் இருக்கிறாரோ, என்ன சிந்தனையோடு இருக்கிறாரோ, என்ன எண்ணங்களோடு இருக்கிறாரோ, என்ன ஏக்கங்களோடு இருக்கிறாரோ, என்ன எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறாரோ, அந்த எதிர்பார்ப்புகள் நமக்குள் இருந்தால் பிதாவானவர் நம்மை கனம் பண்ணுவார். அதை யாராலும் மாற்ற முடியாது. விசுவாசிக்கிறீங்களா? அப்போ இத்தனை நாள் நம்ம ஜெபிச்சோம், பாடணும், துதிச்சோம், ஆராதிச்சோம், எல்லாமே பண்ணோம். ஆனால் நம்மளால ஒரு சாட்டிஸ்ஃபைடை பார்க்க முடியல, ஒரு ஹானரபிள் பர்சனை நம்மளால நிற்க முடியல. காரணம், பிதாவின் ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரவில்லை. ஏனென்றால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறனால என்னை பின்பற்ற கடவன் சொன்னாரு. நாம் இயேசு ரட்சகரை பின்பற்றாம போயிட்டோம். அடுத்தது, இயேசப்பா எங்கே இருக்கிறாரோ அங்கே நாம் இல்லாமல் போய்விட்டோம். நமக்கு பிடித்த ஊழியம் செஞ்சிட்டோம், பிடித்த பாடலை பாடிட்டோம், பிடித்த வாழ்க்கையை அனுபவிச்சிட்டோம், நமக்கு தேவையானதுக்காக ஜெபிச்சிட்டோம், நமக்கு என்ன எதிர்பார்க்கிறோம், இந்த பூமியில என்ன ஸ்டேட்டஸ் வேண்டுமோ அந்த ஸ்டேட்டஸ்க்காக பார்த்துட்டோம். ஆனால் நம்மளால சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியல. நம்முடைய ஸ்டேட்டஸ் நல்லா அமைஞ்சிச்சு, ஆனால் சாட்டிஸ்ஃபைடு அமையல. காரணம் என்னன்னு சொன்னா, பிதாவை பிரியப்படுத்துகிற ஊழியங்கள் செய்யவில்லை. ஏசப்பா இருக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கவில்லை, அவருடைய ஊழியத்தை நாம் நிறைவேற்றவில்லை. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை நம்ம மாற்றிக்கொள்ளலாமா? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தருடைய அன்பை நோக்கி பார்க்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் நீர் விரும்புகிற ஊழியத்தை நிறைவேற்றத்தக்கதாய் நீர் எங்கே இருக்கிறீரோ அந்த இடங்களில் நாங்கள் இருந்து அப்போ உமக்கு சித்தமான ஊழியத்தை நிறைவேற்றி பரலோகத்தின் பங்காக எங்களை மாற்றிக்கொண்டு உம்முடைய சித்தத்திற்காக அநேக ஜனங்கள் உம்முடைய சமூகத்தில் சேர்க்கிற கிருபைகளை எங்களுக்கு தருவீராக, வல்லமைகளை எங்களுக்கு தருவீராக, வரங்களை எங்களுக்கு தருவீராக. அப்பா, பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் நிரப்புவீராக, பரிசுத்தாவின் கனிகளினால் நிரப்புவீராக. ஒவ்வொருக்கு வேண்டிய சகல ஆசீர்வாதங்களை என் தேவன் கொடுத்து ஆசீர்வதிக்கப்பாடு சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.